வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் மணிகண்டன் பிரபாகரன். Manthratv channel மூலியமா உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம சிறப்பு விருந்தினராக அவினாசி ஜோதிலிங்கம் ஐயா வந்திருக்காரு. வணக்கம் ஐயா.
வணக்கம். Manthratv அன்பர்களுக்கு என் அன்பான வணக்கம்.
அதாவது உங்க பிஸி ஷெடியூல்ல எங்களுக்கு வந்து அவ்வளோ இதை கொஞ்சம் டைம் ஒதுக்கி இன்டர்வியூக்காக கொடுத்துருக்கீங்க. அதை நாங்கள் வந்து தக்க வச்சுக்கிறோம். <laughs> இதே மாதிரி அடுத்தடுத்து இன்டர்வியூ கொடுத்தீங்கன்னா நேயர்களுக்கு கொஞ்சம் நிறைய கேள்விகள்லாம் இருக்கு. அதெல்லாம்
கண்டிப்பாங்கய்யா. இது இந்த லைஃபு, இந்த ஜோதிடம் எல்லாமே நேயர்களால தான்.
கண்டிப்பா கண்டிப்பா
நம்மளா உருவாக்கிக்கிட்டது இல்லை. நேயர்கள் இல்லைன்னா, வாடிக்கையாளர்கள் இல்லைன்னா நம்மளும் ஜொலிட முடியாது, ஜொலிக்க முடியாது.
கண்டிப்பா.
அதனால அவர்கள் தான் எஜமானர்கள். அவர்களுக்காக நிறைய விஷயங்கள் பேசுறதுக்கு இருக்கு. உங்களுக்கு மனதில் தோன்றிய கேள்விகள்னு சிலது எப்பவுமே ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருப்பீங்க.
ஆமா ஆமா,
நான் நீங்க என்ன கேட்க போறீங்கன்னு தெரியாது, வந்து உட்கார்ந்துருப்பேங்கய்யா. உங்க மனசுல என்ன இருக்கோ, உங்களுக்கு தோன்ற விஷயம் என்னவோ, ஜோதிட ரீதியாக எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க. அதுல என்ன கேள்வி அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு பரிகாரம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு சரிங்களா?
ம் ம்
அதே மாதிரி அதுக்கு முன்னாடி தோஷம்னு சொல்லலாம்.
ம்
நிறைய பேர் வாழ்க்கையில இருக்கிற ஒரு தோஷமா இருக்கு, எனக்கு இந்த தோஷம் இருக்கு, அந்த தோஷம் இருக்கு.
ம்
ஸோ இதை தீயக்கூடியதுதான் பரிகாரம்.
ம் கண்டிப்பா.
ஸோ அந்த வகையில ஒரு ஜாதகத்துல இந்த இணைவு இருந்தாதான் இந்த தோஷங்கள் அப்படின்னு ஒன்று இருக்கு.
ம் ம் ம்
அதே மாதிரி இந்த இணைவு இருந்தாதான் அதுக்கு வந்து இவ்வளவு பெரிய ஒரு சாபக்கேடா இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க.
ம் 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 ம்
ஸோ இது தீக்கிறதுக்கு ஒரு pariharangal இருக்குங்களா ஜாதக ரீதியாவே?
கண்டிப்பா. அதாவது பரிகாரம் அப்படிங்கிறது என்னன்னா, கண்ணதாசன் சொன்னதுதான் இங்கேயும் சொல்றேன், விதியை வெல்லவும் விதி வேண்டும். அப்ப நமக்கு ஒரு விதியை வெல்லணும் அப்படின்னாலே நம்ம ஜாதகத்துல அதுக்கும் ஒரு விதி வேணும்னு அவர் சொல்றாரு.
Super super. அது விதியை வெல்லவும் இங்க ஒரு விதி வேண்டும்.
ஆமா, அப்படிங்கிறத அவருடைய கூற்று. அதை எப்பவுமே மைண்ட்ல ஏத்திக்குவேன். அப்படி நமக்கு அந்த கான்செப்ட் இருக்கும்போது நம்ம பரிகாரத்துக்கு போய் நின்னோம்னா உடனே வேலை நடக்குங்க. இல்லைன்னா நிறைய தேடி அலையணும். சரி, பரிகாரம்ங்கிறது எல்லாருமே செய்யலாமா அப்படின்னா தேவையில்லாததுக்கெல்லாம் போய் பரிகாரம் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. இப்போ ஒரு 4 இடத்துல போய் ஜாதகம் பார்த்தோம், 4 பேர் ஒரு பரிகாரம் சொன்னாங்க, அதை எல்லாமே நாங்கள் செஞ்சிட்டோம் அப்படின்னா 4 மெடிசன் சாப்பிட்ற மாதிரி ஒரு வியாதி இருக்கும். ஒரு மருத்துவர், ஒரு நல்ல ஆன்டிபயோட்டிக், ஒரு நல்ல மருந்து, இதை எடுத்துக்கும் போது நமக்கு கியூரபிள். 4 இடத்துல போய் மாற்ற அந்த 4 மருந்து சைடு எஃபெக்டா மாறிடுச்சுன்னா போராட்டம் ஆயிடும்.
கஷ்டம்.
அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு ஜோதிடர் அவர்கிட்ட நம்ம போகணும். கன்சல்டேஷன் கரெக்டா, ஜோதிடர்களும் கரெக்டான முறையில நம்ம ஒபே பண்ணி கன்சல்டேஷன் கண்டிப்பா நம்ம செய்யணும். சிலர் பிஸியா இருப்பாங்க, லேட் ஆகி தான் கிடைக்கும். இப்போ எங்கிட்ட பார்த்தாங்கன்னா லேட் ஆகி தான் நம்ம கொடுக்குற மாதிரி சூழல். வெயிட் பண்ணணும். மெடிக்கல் மட்டும் நம்ம உடனடியாக பண்றோம். மெடிக்கல் astrology, அதாவது ரொம்ப உடம்பு சரியில்லை, நம்ம ஏதாவது ட்ரீட்மெண்ட்டுக்கு நாங்கள் ஏதாவது போகலாமா, ஜாதக ரீதியாக ஏதாவது மரண காலங்கள் இருக்கா, தோஷங்கள் இருக்கான்னா நம்ம உடனே அதை சொல்லிடுறோம். மற்றபடி எல்லாமே வெயிட் பண்ணி பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஜோசியத்தில் அவசரமும் கூடாது. உடனே பார்த்து உடனே பரிகாரம் பண்ணி இதெல்லாம் இல்லாம தீர்க்கமா யோசிச்சு எங்க போனா தீர்வு கிடைக்குங்கிறத நம்ம பார்க்கணும். முதல்ல தோஷங்கள் அப்படின்னா என்னன்னா, சாபம், பிளஸ் கோபம் is equal to தோஷம். இதுதான் தோஷங்கள். யாராவது விட்டு அந்த சாபம் இருக்கும், யாரோ ஒருத்தரோட கோபத்தால வாழ்ந்துகிட்டு இருப்போம். இப்ப லவ் மேரேஜ் பண்ணா கோபமா இருப்பாங்களா இல்லையா அப்பா அம்மா?
கண்டிப்பா கண்டிப்பா.
அது கண்டிப்பா சாபமாவோ தோஷமாவோ மாறப்போகுது. அது லவ் தப்புன்னு சொல்ல வரல, அவங்க மனது புண்படுறத தோஷமா செயல்படுதுன்னு நான் சொல்ல வரேன். அப்ப இங்கதான் கோபமும் சாபமும் சேர்ந்து தோஷமா கிரியேட் ஆகுது. அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம ஜாதக ரீதியாவே அதை ஈஸியா கண்டுபிடிக்கலாம். இப்ப கிரக இணைவுகள் இருந்தாலே தோஷமா இருக்குமா அப்படின்னா சில கிரக இணைவுகளுக்கு தோஷம் இருக்கு. இப்ப உதாரணத்துக்கு முதல் இணைவா சூரியன் ராகு உங்க ஜாதகத்துல இருக்குன்னு வச்சுக்குவோம். அது கடுமையான பிதிர்தோஷம், எந்த கட்டத்துல வேணாலும் இருக்கட்டும். இதுவே 5 9 இந்த இடத்துல எல்லாம் இருந்ததுன்னா, இல்ல சிம்மத்திலேயோ தனுசுலயோ இருந்ததுன்னா கடுமையான பிதிர்சாபம் தான். இவங்க பாருங்க, சொல்லுக்கும் செயலுக்கும் வித்தியாசமா நடந்துக்குவாங்க. இவங்களால அந்த மிங்கிளாகி போக முடியாது. உதாரணத்துக்கு ஒரு கமிட்மெண்ட்டுக்கு இவங்க தயாராகிருப்பாங்க. கரெக்டான நேரத்துல அந்த கமிட்மெண்ட்டை இவங்களால நிறைவேற்ற முடியாது. ஒரு வீடை விற்கணுமோ அல்லது வீடை வாங்கணுமோ, தன்னோட குழந்தைகளுக்கு எதிர்காலத்தை தீர்மானிக்கிறது கூட கஷ்டமா இருக்கும். அது பிதிர்சாபத்தோட உச்சம். வம்சாவளியாவே பாதிப்பு சார். அத்தைக சரியில்லை, பெண்கள் சரியில்லை, கட்டி கொடுத்த இடம் சரியில்லை, கட்டிட்டு வந்த இடம் சரியில்லை. இப்படி நம்ம யாரெல்லாம் ரொம்ப புலம்புறோம் கஷ்டப்படுறோமோ அதெல்லாமே கெட்ட கர்மா. கர்மாதான் தோஷம், தோஷம்தான் கர்மா. கர்மானா செயல். யாரோ செஞ்ச செயலுக்காக நாம தண்டனை அனுபவிச்சுட்டு இருப்போம். சார் யாரோ செஞ்ச செயல், எங்க பாட்டனார் செஞ்ச தப்புக்கு நான் என்ன சார் பொறுப்பாளி? ஏன் அவர் சம்பாரிச்ச சொத்து வேணும், பாவம் வேணாமா? ரெண்டுமே வரும், வந்துதான் தீரும். அதனாலதான் வாழ்ற காலத்துல நம்ம கரெக்டா இருக்கணும் இருக்கணும்னு சொல்றாங்க. ஏன் நம்ம பேரம்பேத்திக்கோ நம்ம குழந்தைகளுக்கோ அந்த கர்மா டிரான்ஸ்ஃபர் பண்ணிடக்கூடாது. இதெல்லாம் நம்ம பார்க்கணும். ஒருத்தர் நிறைய உடல் வலிமை இழந்திருப்பாங்க, நோய்வாய்ப்பட்டிருப்பாங்க, கல்யாணம் லேட்டு, குழந்தை லேட்டு, ஏதாவது ஒண்ணு இருக்கும். இது கர்மா எங்கேயோ பேக் எண்ட்ல ஒளிஞ்சுக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அதான் உண்மை.
அதே மாதிரி பரிகாரம் வந்து இருக்குங்க இல்லையா?
கண்டிப்பா உண்டு. பரிகாரம்ங்கிறது ஜோசியர் நல்லா இருக்கிறதுக்காக பரிகாரம் பண்ணிடக்கூடாது, கிளைண்ட் நல்லா இருக்கிறதுக்காக பண்ணணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதான் உண்மை, பொது கருத்து இது. யாரையும் புண்படுத்த நான் சொல்லலை. கிளைண்ட் வர்றாங்க, கரெக்டா கைட் பண்ணணும். இல்லைன்னா அந்த பாவத்தை சுமக்க வேண்டி வரும். நீங்க பண்ற நான் தான் புலமை, நான் தான் பெரிய ஜோசியர், என்னால என்னை தாண்டி யாருமே இந்த உலகத்துல இல்லை, என்னாலதான் உலகம் இயங்குதுன்னு நான் பேசிட்டேன்னா, நான் ஒருத்தருக்கு பரிகாரம் கொடுத்துட்டேன்னா அந்த பரிகாரமே என்னையும் காவு வாங்கும். ஏன் என் வம்சத்தை கூட டச் பண்ணி பார்க்கணும்னு நான் சொல்லுவேன். கரெக்டா கைட் பண்ணும். தெரிஞ்சா தெரியுது, தெரியலன்னா தெரியல, நீங்க வேற எங்கேயாவது பாத்துக்குங்க.
சில பிரசன்னமெல்லாம் எனக்கு புடிபடாதுங்க. குலதெய்வ பிரசன்னமெல்லாம் கேட்கறாங்கல்ல, புடிபடாது. சிலது அவங்க கர்மா என்னை பார்க்க விடாது. பிரசன்னம் ஒத்து வரல, இப்போ கண்டினியூ பண்ண முடியாது, நீங்க வேற இடத்துக்கு பார்த்துக்குங்க. அந்த டைம் போனா போயிட்டு போகுது, நான் அந்த பணமும் வாங்குறது இல்லை, வேற இடத்துக்கு போய் பார்த்துக்குங்க. அதோட விட்டுட்டா அவங்களும் நல்லா இருப்பாங்க, அந்த ஜோசியரும் நல்லா இருப்பார். அதை விட்டுட்டு ஆள் கிடைச்சதே மிச்சம்ன்ட்டு 1 hour waste பண்ணிட்டோம், இவங்களை விட்டுறக்கூடாது அப்படின்ட்டு அதுல ஏதாவது பணம் பண்ணவோ பண்ண நம்ம கர்மாவை ஜென்ரேட் பண்றதுன்னு தான் அர்த்தம். அப்ப இதுக்கு பரிகாரம் இருக்கான்னா இருக்கு. என்ன மாதிரியான பரிகாரங்கள்லாம் பண்ணணும்? முதல்ல நமக்கு நாமங்களே நல்லவர்களா வாழ்றது. நான் யாரையும் கெடுக்கல, யாரையும் தொந்தரவு பண்ணல அப்படின்னு ஒரு வாழ்க்கை இருக்குமில்ல, அது வாழ்ந்தாலே முதல் பரிகாரம்.
கண்டிப்பா.
ரெண்டாவது பரிகாரம், சொல்லுக்கும் செயலுக்கும் வித்தியாசம் இல்லாம நடந்துக்கிறது. சொன்னா சொன்ன மாதிரி இருப்பாருப்பா, கரெக்டா இருப்பாருப்பானா நீ நல்ல பரிகாரம் தான் சார், நீங்க நல்லா வாழ்றீங்கன்னு அர்த்தம் சார்.
சொன்ன மாதிரி.
அப்படி இல்லைன்னா அதுவும் உங்களுக்கு ஆகுவாங்க. மூணாவது பரிகாரம் குலதெய்வம். ஆண் தெய்வமா இருந்தா அமாவாசை, பெண் தெய்வமா இருந்தா பௌர்ணமி. இதுதான் நம்மளுடைய ஸ்டாம்ப் பிராண்ட். இப்படி போய் கும்பிடும்போது வளர்ச்சி. அப்புறம் இன்னொன்னு, நாலாவது பரிகாரம், பெத்தவங்களை மனநோகாம பாத்துக்கிறது. அஞ்சாவது பரிகாரம், உன்னை நம்பினவங்களுக்கு உண்மையா இருக்கிறது. முதல்ல இந்த 5 பரிகாரம் பண்ணிட்டாலே 80% கர்மா வராது, எழுதி கொடுக்குறேன். இதையெல்லாம் பண்ணிட்டு நீங்க எத்தனை பரிகாரம் எந்த சேத்திரத்துல போய் உட்கார்ந்தாலும் அது பாவக்கணக்கு தீர்றதுக்கு உதவாது. நீங்க ஒரு கெட்ட நேரத்துல கெட்ட காலத்துல போய் உங்களை பரிகாரம் பண்றதுக்கு அந்த கர்மா கூட்டு போயிடும். நூலிலையில தப்பிச்சுக்கிட்டேன், கொஞ்சம் அப்படி தப்பிச்சுக்கிட்டேன்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் புண்ணிய கர்மா சேவ் பண்ணிட்டு இருக்குன்னு அர்த்தம், உங்களை காப்பாத்திக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம்.
கண்டிப்பா.
அப்ப பரிகாரங்கள் முதல்ல மூர்த்தி, தீர்த்தம், ஸ்தலம், பெருமைமிக்க ஆலயங்களுக்கு போகணும். உங்க கர்மா ரெடியா இருக்கும். அது என்ன சார்? மூர்த்தினா சாமி, ராமநாத சுவாமி. தீர்த்தம் அக்னி தீர்த்தம், ஸ்தலம் ராமேஸ்வரம். 3 நாளே சிறப்பு பெற்றதா இல்லையா?
கண்டிப்பாங்க.
அந்த மூர்த்தி, தீர்த்தம், ஸ்தலம் 3 நாளே சிறப்பு இருக்கணும்.
தீர்த்தம், தலம்,
இதே மாதிரி இன்னொரு உதாரணம், திருநள்ளாறு. மூர்த்தி சனீஸ்வரன், தர்பாரண்யேஸ்வரர், ஸ்தலம் திருநள்ளாறு, தீர்த்தம் நலன் தீர்த்தம்.
திருநள்ளாறு,
இப்படி மூர்த்தி, தீர்த்தம், மூர்த்தினா சாமி, மூர்த்தி, தீர்த்தம், தீர்த்தம், ஸ்தலம்னா அந்த ஊர் காசி.
சாம்,
சாமி பேர் விஸ்வநாதர், ஊர் பேர் காசி, தீர்த்த பேர் கங்கை.
கங்கை.
இப்படி மூன்றிலும் பெயர் பெற்ற புகழ்பெற்ற இடமா இருந்து நம்ம வருஷம் ஒரு தடவை போய் பிரார்த்தனை பண்ணும்போது உங்களுடைய கர்மா நிச்சயமாக கழிக்கப்படும். இதெல்லாம் எளிமையான பரிகாரம்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஐயா, இப்ப நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சில வீட்டுல உடம்பு சரியாம படுக்கையிலே இருப்பாங்க இல்லைங்களா? அதுக்கு ஏதாவது கிரகம் இணைவு காரணம் இருக்கும்.
ஆமா, அந்த வாதம் வந்து படுக்கிறது பாருங்க. ஒரு யோகத்தை செய்யற கிரகம் தான் அவயோகத்தையும் செய்யுது. இந்த பெராலிஸ் அட்டாக்னு சொல்லுவாங்க. இந்த குரு சூரியன் செவ்வா இதோட சனி சேரும்போது ராகு கேது சனி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி பார்க்கும்போது இதெல்லாம் வரும். படுக்க வச்சிரும். படுத்த படுக்கையா இருந்து இறந்தாரு. அப்போ உங்க 12ஆம் இடத்தை போய் பார்க்கணும். உங்க லக்னத்துக்கு 12ஆம் இடம் உங்களுக்கு கடைசியா நடந்துட்டு இருக்குமில்ல, 70 வயசு 80 வயசுல தசை, அந்த தசைக்கு 12ஆம் இடத்தை போய் பார்க்கணும்.
12ஆம். கண்டிப்பாங்க.
அந்த ஆயுள் காலத்துல நடக்கிற தசை உங்க லக்னம் 2க்கு 12ஆம் இடத்தை பார்ப்போம். சுபகிரகமா இருந்தா மரண சுபம், பாவகிரகமா இருந்தா மரணம் பாவ மரணம் தான். அழுந்திதான் இறக்கணும், வேற வழி இல்லை. கடைசியில நீங்க நல்லா இருப்பீங்களா அழுந்திதான் இறக்கணுமான்னு உங்க கட்டமே சொல்லும். 8ல குரு இருக்கிறவங்களுக்கு 80% பேருக்கு அழுந்தாத மரணம். என் அனுபவம். படுத்தாங்க இல்ல காலையில ஆளு அப்படி. 8ல குரு, 8ஆம் இடத்தை குரு பார்ப்பவர்களுக்கு அதாவது தூக்கத்திலே உயிர் பிரிந்தது.
உயிர் போயிருச்சு.
அதெல்லாம் கொடுப்பன கிஃப்ட். அழுந்தாத மரணம், யாருக்கு கஷ்டம் கொடுக்காத மரணம். தோஷங்களையும் சாபங்களையும் பரிகாரங்களையும் பத்தி பேசுனா இந்த எபிசோடு பத்தாது, இந்த யுகமும் பத்தாது.
கண்டிப்பா கண்டிப்பா
ஏதோ Manthratv நேயர்களுக்காக மணிகண்டன் பிரபு அவர்கள் எனக்காக ஐயா இது பண்ணுங்க இது சொல்லுங்கன்னு கேட்டதுக்காக நம்ம இவ்வளவு விளக்கமா Manthratv நேயர்களுக்காக நான் சொல்றேன்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
அது வந்து ரொம்ப ஒரு நீங்க கேட்ட கேள்வி அருமையான கேள்வி, ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. அருமையான ஒரு விஷயம் தான் கேட்டிருக்கீங்க. இதுவே இந்த பரிகாரமே மக்களுக்கு பெரிய பயனுள்ள பரிகாரமா இருக்கும்.
கண்டிப்பாங்க ஐயா.
தோஷங்களை அவ்வளவு விளக்கி இருக்கிறோம். இன்னும் வாய்ப்பு இருக்கும்போது Manthratv நேயர்களுக்காக உங்களுடைய கேள்விகளுக்கு பதில் தர அடியேன் கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு நல்ல பதிவில் மறுபடியும் சந்திப்போம். எனக்காக உங்க சேனல்ல அருமையான வாய்ப்பு கொடுத்து பேச வைத்த Manthra டிவிக்கு என் அன்பான நன்றி.
நன்றி நன்றிங்க. நீங்க தான் அதுக்கு டைம் ஒதுக்கி கொடுத்துருக்கீங்க.
கண்டிப்பா
அதுக்கு எங்க டிவி சார்பா உங்களுக்கு வந்து மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறோம்.
நன்றி.
அதுலயும் மெயினா வந்து அந்த 5 விஷயம் சொன்னீங்க, அதுவும் அற்புதமான விஷயம். ஏன்னா அதை நீங்க கேட்கும் போதே நீங்க வாழ்நாள்ல தப்பு பண்ணிட்டு இருக்கிறவங்க கூடி இதை பார்த்து திருந்திருக்க ஒரு நல்ல ஒரு சான்ஸ்.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் subscribe பண்ணுங்க. இதே மாதிரி காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மணிகண்டன் பிரபாகரன். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
நன்றி, வணக்கம்.